அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லி சுட்டி காட்டினாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு பாக்குறேன். அது வந்து நம்ம ஜிசெல்லுக்கு வந்து ரொம்ப பொ- பொருத்தம். என்னன்னா, நம்ம ஊர்ல எத்தனை பேர் வந்து நீங்க படிச்சிருக்கிறத நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. ஓகே, எத்தனை பேரு நீங்க படிச்சதை பிடிச்சு படிச்சீங்க? ஆ, பாருங்க, அப்படியே அரங்கத்துல அது கை விட்டு எண்ணிடலாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஏழு பேர் இருப்பாங்க.
ஏய், ஏழா? இங்க வேற, இங்க பாருங்களேன்.
இல்ல ஒரு மூணு பேர், பத்து பேர்.
ஆ, சரி, ஓகே. இந்த மேடையில் இருக்கிறதையும் சேர்த்து ஒரு ஏழரை ஐயா, ஏழரை பேர்.
நீங்க ஏழரை ஆரம்பிச்சிட்டீங்க.
சரி, இதுதாங்க. அதாவது படிச்சது பிடிச்சதை படிக்க முடியலன்னா படிச்சதை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரிதான் இருக்கு நம்ம கதை. அப்படிதான் வந்து நம்ம நிறைய பேர் வந்து நம்ம விரும்பி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம நம்ம தாயகத்துல இல்லை அப்படின்றது தான் நிதர்சனம். இங்க இருக்கிற வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம், எக்கச்சக்கம். அது வந்து நம்ம மாணவர்கள், நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நம்ம அடுத்த கட்டத்தை வந்து நம்ம கொண்டு போகும்போது தான் அதை வந்து உணர்வோம். ரொம்ப அருமையா ஒரு ஒரு மகனை வந்து வளர்த்து வளர்த்து கொண்டிருக்கிற அப்பா வந்து ஏன் அந்த பக்கம் போய் உட்காந்தான்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க. அவர் பேசாம இந்த பக்கம் தான் இருந்திருக்கணும். இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த இது பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா,
அப்பா பிள்ளைக்குள்ள ஒன்றும் சண்டை கிண்டை இல்லையே.
இல்ல சண்டை எல்லாம் ஒண்ணு இல்ல, சண்டை இல்ல.
சரி,
இங்க பாருங்க, இது கேளுங்க. இது இது வந்து என்னன்னா, இத நான் எங்க போய் நான் நிதினோட சார்புல பேசிடுவனோ, ஏன்னா வந்து இந்த பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்தவர் அந்த பக்கம் இருக்கிறாரு, பேசுறவர் இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறாரு. எங்க நான் அவனுக்கு நான் அவனுக்கு எடுத்து கொடுத்த பாயிண்ட வந்து நான் பேசிடுவனோன்னு பயமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
தெரிஞ்சு போச்சு செவ்வாழ.
சரி, இப்படியாப்பட்ட ஆளுங்கள்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு என்னத்தங்க பண்றது, ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, அடுத்து நம்ம ஐயா பாலா, இவர் வந்து அதாவது தொழில் என்ன என்ன சொன்னாரு, தொழில் அதிபர்னு சொன்னாரு. ஆமா,
வந்த புதுசுல ஃபர்ஸ்ட் பால்லே சிக்ஸ் அடிச்சாரு. இப்ப வர்றவங்களாம் சிக்ஸ் அடிக்கிறாங்க.
இதுல இது ஒரு ஒரு நேர்காணல்ல வந்து ஐயா சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்க நம்ம ஊரை வந்து ஒப்பிடும் போது ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு இலகுவான சூழல் எங்க இருக்கு அப்படின்னா இங்கதாயா இருக்குன்னு அடிச்சு சொல்லியிருக்கிறாருங்க. அவர் ஏன் வந்து அந்த
வீடியோ ஆதாரம் இருக்காமே.
ஆமா ஆமா வீடியோ ஆடியோ எல்லாம் ஹெச்டி சூப்பர் ஹெச்டி எல்லாமே இருக்குதுங்கய்யா.
நம்ம இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க கூடாதோ?
அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு மனுஷன் அங்க பாருங்க. சரி, அதே மாதிரி இந்த நம்ம ஜோஷிதா சகோதரி ஜோஷிதா வந்து சிறப்பா வந்து நம்ம அடையாளத்தெல்லாம் வந்து முன்னிறுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது சொன்னாங்க. ஐயா சகா சினேகன் அவர்களும் குறிப்பிட்ட மாதிரி நம்ம மாநில அரசோட நிதியுதவி பெற்று நம்ம கலைகளை, அதாவது நம்ம தமிழர் கலைகளை வளர்க்கறதுக்கு இங்கிருந்து வந்து மாநில அரசோட நிதி உதவி வந்து கிடைக்குது அப்படின்றது நம்ம ஊர்ல நம்ம ஊர் அரசாங்கம் கொடுக்கல, நம்ம நம்ம இருக்கிற நடுவண் அரசாங்கம் கொடுக்கல, இங்க இருக்கிற இங்க இருக்கிற மாநில அரசோட நிதி ஆதாரத்திலிருந்து நமக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது வெள்ளிகளை, ஆயிரம் வெள்ளிகளை வந்து நம்ம கொடுத்து வந்து நிறைய நம்ம கலைகளை வளர்த்துக்கோங்கயா வளர்த்துக்கோங்கயான்னு கொடுக்குறாங்க. எங்கங்க நடக்கும் அதெல்லாம்? அதுவும் சரி. அதே மாதிரி நம்ம இந்த விமான நிலையத்துல வந்து நிறுவி இருக்கிறதெல்லாம் வந்து இது நம்ம மேற்போக்கா பார்க்கும்போது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும். ஆனா இந்த மாதிரியான வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. நாம வந்து நாம தொட்டு இருக்கிறது கொஞ்சம் தான். இது ரெண்டுமே பெரிய சாதனைகள் அப்படின்னு வந்து நம்ம எல்லாரும் மாத்தட்டுற அளவுக்கான சாதனைகள் என்றாலும் இது வந்து நாம எட்டி பிடிக்க வேண்டிய உயரத்துல கொஞ்சம் தான் வந்து எட்டி இருக்கோம். வானம் அளவுக்கு ஆன வாய்ப்புகள் இங்கே இருக்கிறது அப்படின்றதுதான் வந்து நிதர்சனம். அடையாளத்தை தொலைச்சிட்டேன் அடையாளத்தை தொலைச்சிட்டேன்னு அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க, நம்ம வந்து வேர்களை விட்டு விலகி வரும்போதுதான் அந்த வேர்கள் மீதான நமக்கு ஈர்ப்பு வந்து அதிகமா வந்து ஆகுது. அதனாலதான் வந்து நம்ம எல்லாமே வந்து இங்க வந்த பிறகுதான் நான் வந்து தமிழ் படிக்கணும், தமிழ் படிக்க வைக்கணும், இல்லைன்னா தமிழ் படிக்கிற பள்ளி சொல்லிக் கொடுக்குற பள்ளியில போய் நம்ம வந்து பங்களிக்கணும் அப்படின்ற அந்த ஈடுபாடு எல்லாம் வந்து நமக்கு இங்க வந்த பிறகுதான் வருது. ஏன்னா நம்ம வேர்களை வந்து விலகி போகும் போக போக தான் வந்து நமக்கு அது மேல ஒரு ஈர்ப்பு வருது. அதனால இழக்கலைங்க, எதுவும் இழக்கல, இழந்த மாதிரி ஒரு மாயை, அந்த மாய வலைக்குள்ள வந்து போயிட்டோம். சரி, ஆஹ் இன்னொன்னு, இந்த மருத்துவச்சி குழியில பத்தி பேசினார். யாருங்க பேசுனது? ஐயா பேசினார். சரிங்க, சரி. இந்த அதாவது நம்ம பாட்டி பாட்டியோ இல்ல மருத்துவச்சி குளியல் வந்து அந்த தொடு உணர்வுல தான் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் தொலைச்சிட்டோம் தொலைச்சிட்டோம். சரி, நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, அங்க இருக்கிறவங்க, அதாவது இந்தியாவில இருக்கிறவங்கல்ல எத்தனை சதவீத சதவீதம் மக்கள் தன்னோட பிள்ளைகளை குளிப்பாட்டுறதுக்கோ இல்ல வந்து தொட்டு தூக்குறதுக்கோ மருத்துவச்சிகளையோ இல்ல வந்து நம்ம வீட்டு மூத்தோர்களையோ கை வைக்கிறதுக்கு விடுறாங்க? எத்தனை சதவீதம் உங்களோட நெஞ்சத்தோடு சொல்லுங்க. பாருங்க, பாவம் அவர் மட்டும் தாங்க நெஞ்சத்தோட கை வச்சு சொல்றாரு.
அங்க உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் அப்படிதான்.
இங்க பாருங்க,
ஏங்க, இந்த நாலு பேர் சப்போர்ட் பேசுங்க, அவருக்கு பாவமா இருக்கிற பார்த்தா.
சரி சரி, இது நிதர்சனம் அதுதாங்க. அதாவது நாம வந்து அந்த உறவு முறைகள் வந்து எல்லாம் விலகி போயிட்டு இருக்கு. அது வந்து இங்க மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லைங்க. நம்ம நம்ம சொந்த ஊர்லயே இருக்கிற பிரச்சனை. நம்ம அந்த மூத்த மூத்தோரோட நம்மளோட இருக்கிற நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம குடும்பங்களுக்கும் அந்த விரிசல் வந்து ரொம்ப அகலமாவே இருக்கு. அது எல்லா இடத்துலயும் இருக்கு. அது வந்து இங்க இருக்கிற பிரச்சனையே இல்லை. நன்றி. அப்புறம் இயற்கை சூழல்லாம் வந்து அருமையா பேசினாங்க. அதை பத்தி வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிற பாலா அண்ணன் ஏன் திரும்ப திரும்ப அங்க போய் உட்காந்துட்டு இருக்காரு, திரும்ப முறைச்சு பார்த்துட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியலங்க. ஆஹ் பள்ளி வாய்ப்புகள் நம்ம வந்து திரும்பவும் வந்து இந்த வாய்ப்புகளை பத்தி பேசும்போது இங்க வந்து ஒரு பெரிய சுதந்திரம் வந்து நமக்கு கொடுக்க இருக்கு. அதாவது இப்போ நாம நம்ம ஊர்ல எடுத்து தடுக்கி விழுந்தா நம்ம பெற்றோர்களை குறை சொல்ல முடியாது. நீ வந்து இன்ஜினியரிங் தான் போகணும், நீங்க வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வாய்ப்புகளை தாங்க அவங்களால சொல்ல முடியும். ஆனா இங்க வந்து நாம நம்ம பிள்ளை வளர்ப்புல வந்து நாங்க இங்க வந்த பிறகு வந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நீங்க என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத மட்டும் வந்து நீங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அவங்க வந்து எது சரியான இடம் அப்படின்றத வந்து வாய்ப்புகளை அறிமுகம் மட்டும் படுத்துங்க. இதுதான் பண்ணணும் அப்படின்றத நிர்ணயிக்க வேணாம் அப்படின்றத தான் வந்து நம்ம புதுசா கத்துக்கிட்ட வந்து பாடம். அது வழியா இப்போ நம்ம நிறைய பிள்ளைகள் வந்து நாம வந்து நம்ம நம்ம கிட்ட இருந்து நம்ம பிள்ளைகள் படிக்கிறத விட நம்ம பிள்ளைகள் கிட்ட இருந்து நிறைய வந்து வாய்ப்புகளை வந்து நம்ம படிக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகளும் கொட்டி கிடக்கு. நம்ம பிள்ளைகளுடைய முற்போக்கு சிந்தனையும் ஓட்டமும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாம் வந்து இந்த வாய்ப்புகள் இவ்வளோ இருக்கும் போது இல்லை இல்லைன்னு ஏன் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆஹ் பிரியா வந்து ரொம்ப சிறப்பான ஒரு உண் உண்மையான வழியை வந்து சொன்னாங்க. அதாவது தென் தென்கிழக்கு நாடுகள், நம்ம வந்து அயலகம் அப்படின்றத வந்து அமெரிக்கா அப்படின்ற வட்டத்துக்குள்ளேயோ இல்லை மினசோட்டா அப்படின்ற வட்டத்துக்குள்ளேயோ சுருக்கிடக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு நிதர்சனமான உண் உண்மைதான். ஆனா அதுல இருக்கிற ஒரு பின்புலத்தையும் நம்ம பார்க்கணும். அது வந்து ஒரு அது வலிதான். அது போட் லைஃப் அப்படின்ற அந்த படத்திலேயே கூட அந்த அந்த வலியை வந்து ரொம்ப ஆழமா சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து அதை பார்த்தா அது கண்டிப்பா கண்ணீர் வரும். அதனால அந்த வலியை வந்து நான் கொச்சைப்படுத்த விரும்பல. அதை வந்து நான் I don't want to dilute the pain behind that. It is a pain. ஆனா அதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா அந்த அந்த அதை வந்து முன் வச்சதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவோம். ஆனா ஆனா இந்த இந்த வலி இந்த வலி இருக்கும் போதும் இருந்தாலும் நான் அங்க போனோம் அங்க போனோம் அப்படின்ற அந்த தூண்டல் எங்க இருந்து வருது? அதை விட ஒரு மோசமான வலி என்னோட தாயகத்துல இருக்கு, அதை நான் கடக்கணும் கடக்கணும், இந்த வலிக்கு அந்த வலி எவ்வளவு பரவாயில்ல அப்படின்ற அந்த ஒரு அழுத்தம் தான் வந்து அவங்கள வந்து அவ்வளவு தூரம் போக வைக்குது அப்படின்றது தான் வந்து நிதர்சனம். அதனால உண்மையான வலிகள் தான் அந்த வலிகள். வலிகள் எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த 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 பிரச்சனை இல்லைன்னா அதை விட வந்து கொடுமையான பிரச்சனைகள் எல்லா அங்கேயும் இருக்கு. அப்படின்றதுனால இதையும் அதையும் சீர்தூக்கி பார்த்து வந்து எந்த பக்கம் வந்து பிரச்சனைகள் அப்படின்றத நாம் சதவீதம் வழி வச்சு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு பார்க்குறேன். இன்னொன்று, அந்த உறவுகள் வந்து நம்ம மாமியார் சட்டை இது பாலானந்தன் சொன்னாரு, இங்க இங்க வந்து பெண்கள் வந்து அதிகமா அந்த அந்த இந்த தலைப்பை வந்து பெற்றது அதிகமே பேசுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாமியார் சண்டை இல்லை, நாத்தனார் சண்டை இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல வந்து இதை பத்தி முதல்ல இவர் அங்க இருந்தாருன்னா இவ்வளவு தைரியமா பேசுவாரா? முதல்ல
பேசுவீங்க.
இல்ல,
அக்கா வீட்டுல இருந்து அஞ்சாறு வண்டி வந்துடும் அருவாளோட.
சத்தியமா பேச மாட்டாருங்க. சும்மா ஏதோ வாய் அந்த பக்கம் கூப்பிட்டாருங்கிறதுக்காக வந்து பேசிட்டு போறாரு அவரு.
யாராச்சும் நேற்று எங்கேயாவது கூப்பிட்டு போட்டீங்களா அவரை? போவாங்க. இங்கே இருந்த வச்சு அக்கா மட்டும் பேசுறாங்க, ஊர்ல இருந்தா சொந்தக்காரங்க எல்லாம் வந்துடுவாங்க.
இது வந்து நான் அண்ணன் வந்து சொன்ன பாயிண்ட் வந்து நல்ல பாயிண்ட் தான். ஆனா அது இங்க இந்த பக்கம் சொல்ல வேண்டிய பாயிண்ட் அது. அந்த சுதந்திரம் வந்து கண்டி அது ஆரோக்கியமான ஒரு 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 சூழலை தாங்க உருவாக்குது. குடும்பத்துல மட்டும் இல்லை, ஒரு இங்க வரும்போது நான் என்னோட இணையரை வந்து முதல் தடவை வந்து நான் அமெரிக்கா வழி விமானம் போட்டு வரும்போது நான் எதுவுமே சொல்லலை. ஓகே, எதுவுமே சொல்லலை. நீ டிக்கெட்டு போகணும், டிக்கெட்டு போனால் வந்து நீங்கள் அங்கே போய் ஃபர்ஸ்ட் போர்டிங் பாஸ் வாங்கணும்னு சத்தியமாக சொல்லவே இல்லை. அது இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க இப்போ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு கிடைச்ச சுதந்திரம், அதாவது வண்டி ஓட்டுறதுலையாகட்டும், லைக் அடுத்தடுத்து வந்து நிறைய அவங்களுக்கு பிடிச்சதை பண்றதுலையாகட்டும், அந்த கிடைச்ச சுதந்திரத்தை அவங்க ஒவ்வொரு தடவை சொல்லும் போது, ஏய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, நீ வந்து அங்க போயிட்டு ஒரு ஒரு டிக்கெட்டு முதல் முதல்ல வந்து எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்குறேன், நான் ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் பண்றேன், போர்டிங் பாஸ் வாங்கணும்னு கூட சொல்லலையேயா, இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனாயா அப்படின்னா, நான் வந்து மீன் குட்டிக்கு நீந்தெல்லாம் சொல்லிக் கொடுக்க விட முடியாதுங்க. அது வந்து தூக்கி போட்டா அதுவே நீந்தி வந்துடும் அப்படின்னு நம்புற ஆளு. அப்படிப்பட்ட அந்த சுதந்திரம் வந்து இங்க நிறையவே இருக்கு. அந்த சுதந்திரம் வந்து ஒரு ஆரோக்கியமான சுதந்திரம். அந்த சுதந்திரம் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா பானை பாலினத்தவருக்கும் வந்து கண்டிப்பா வேணும். அது ஆரோக்கியமான சூழல். இதை வந்து ஆஹ், இழந்தது அப்படின்றதெல்லாம் சேர்க்க முடியாதுங்க, சத்தியமா சேர்க்க முடியாது. அந்த பக்கம் வந்து எக்கச்சக்கத்துல போய் சொல்லியிருக்காங்க. அந்த சுதந்திரம் கண்டிப்பா தேவை. அதையும் நான் வந்து அந்த அந்த- அந்த சுதந்திரத்தையும் நான் வந்து பெற்றதா அப்படின்ற அந்த கோணத்துல இருந்தே நான் சொல்லி, ஆம், நிறைய ஆம், வலிகள் இருந்தாலும் வலிகளையும் பெற்றதையும் ஆ, சீர்தூக்கி பார்த்தால் பெற்றதே அதிகம். ஆம், நேற்று நிழலானது, நாளை காணல் நீரானது, இன்று மட்டுமே நிஜம். இன்றைய இன்றைய நிஜத்தில் வாழ்வோம், வளர்வோம். நன்றி.
வாழ்த்துக்கள். ஒரு சாலைனா மேடு பள்ளம் இருக்க தான் செய்யும், ரெண்டையுமே நம்ம பார்க்கணும்.